தமிழ் சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Lis pendens doctrine. So இந்த பர்டிகுலர் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டில் சொல்லக்கூடிய ஒரு வகையான ஆர்டர். இந்த பர்டிகுலர் ஆர்டர் வந்து எதற்காக நம்ம பார்க்குறோன்னா, கமெண்ட் செக்ஷனில் சில நபர்கள் வந்து சிவில் வழக்கில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அந்த பர்டிகுலர் தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து யாரும் வந்து சேல் பண்ணக்கூடாது. ஸோ தடை உத்தரவு வந்து வாங்கணும். அதே மாதிரி ஒரு சொத்து உரிமையாளருக்கு எந்த ஒரு பாதிப்பு நேராமல் அதற்கான ஒரு ப்ரொடெக்ஷனும் வந்து கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை வரும்போது இந்த லிஸ் பெண்டன்சி doctrine வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதற்கான பிட்டிஷன் வந்து அண்டர் டிபி ஆக்டில் நம்ம பிட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணணும். ஸோ நீதிமன்றத்தில் இதற்கான விசாரணை நடைபெற்று ஸோ அதற்கு தகுந்த மாதிரி இன்ட்ரீம் ஆர்டர்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இப்போது இந்த பர்டிகுலர் டாக்டரினை புரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஒரு எக்ஸாம்பிள் ஒரு வழக்கை வந்து பார்ப்போம். ஸோ அந்த வழக்கில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக இந்த பெண்டன்சி வந்து நம்ம ஃபைல் பண்ணணும், அதுக்கப்புறம் இதோடைய டீட்டெயில்ஸ் என்ன, யாருக்கெல்லாம் வந்து இது தேவைப்படும், ஸோ எந்த சமயத்தில் இந்த பெட்டிஷனை வந்து நம்ம ஃபைல் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் வந்து ஷார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 4 பேர் உள்ள ஒரு ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி. அதில் 2 பேர் வந்து ஃபாரின்ல இருக்காங்க, 2 பேர் வந்து இந்தியாவில் இருக்காங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய சொத்துக்கள் இருக்கிறதுனால அந்த சொத்துக்கள் பராமரிக்கிறதுக்காகவும் அவ்வப்போது அந்த சொத்துல வந்து இப்போ அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு சொன்னால் அதில் வரக்கூடிய அந்த பர்டிகுலர் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டை விற்கிறதுக்கு, இதை வாங்கிறதுக்கு, இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்யறதுக்காக ஒரு power of attorney and then வந்து அதற்கான ஒரு நபரை வந்து அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்க பர்சனையும் வந்து நியமிச்சுட்டு 2 பேர் வந்து ஃபாரின்ல இருக்காங்க.
இப்போ இந்த பவர் ஆஃப் அட்டார்னி நிலுவையில் இருக்கும்போது அந்த மீதமுள்ள இந்தியாவில் இருக்க பர்சன் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு சின்ன மோசடி வந்து செஞ்சிடறாங்க. ஒரு 20 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டி உள்ள ஒர்த்து உள்ள அந்த பர்டிகுலர் லேண்டை வந்து ஜஸ்ட் 1.5 க்ரோஸ் வந்து இவருக்கு கொடுத்தா மாதிரி ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி அதை அவருக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. இப்போ இந்த வழக்கு இந்த பர்சன் வந்து ஃபாரின்லேருந்து இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் அவருடைய டாக்குமெண்ட்ஸ் அனலைஸ் பண்ணும்போது அப்போ அவங்களுக்கு தெரிய வருது இந்த மாதிரி ஒரு மோசடி நடந்திருக்கு. அப்போ அவங்க வந்து ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை ஆகுது. அந்த வழக்கு வந்து தொடர்றாங்க. வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய ஆத்தரைசேஷன் இல்லாமல் தவறாக அந்த லேண்டை வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து மீட் எடுக்கணும். இந்த பவர் ஆஃப் அட்டார்னியை வந்து கேன்சல் பண்ணணும். மேலும் வந்து அந்த பவர் ஆஃப் அட்டார்னியில் இவருக்கான சேல்ஸ் வந்து தவறுதலாக அதில் இருக்கிற விஷயங்களை வந்து பயன்படுத்தி இவங்க இந்த மோசடி செஞ்சுருக்காங்க. ஸோ அதை வந்து கேன்சல் பண்ணணும். இந்த லேண்டையும் வந்து மீட்டெடுக்கணும். அதே சமயத்தில் மேற்கொண்டு இவங்க வந்து வேற எந்த ஒரு சேலும் இந்த வழக்கு முடியறது வரைக்கும், because வந்து ஒரு சிவில் வழக்கு ஜென்ரலாகவே கொஞ்சம் டைம் எடுக்கும் அதை ரிசால்வ் ஆகி இவங்க ஜட்ஜ்மெண்ட்டை வர வரைக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் டைமில் ஃபர்தராக எந்த சேலும் வந்து பண்ணக்கூடாது. இப்போது இந்த சுச்சுவேஷன் வரும்போது அப்போ தான் இந்த doctrine lis பெண்டன்சி வந்து நீதிமன்றத்தில் வந்து துவக்கப்படும். அப்போ அந்த பார்ட்டி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இது வந்து இந்த பர்டிகுலர் ஷேர் என்னுடைய ஷேர், என்னோட ப்ராப்பர்ட்டி வந்து அதில் இன்வால்வ் ஆயிருக்கு. ஃபோர்ஜரி பண்ணி பவர் ஆஃப் அட்டார்னி யூஸ் பண்ணி அவங்க வந்து லேண்டை வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அதனால என்னோட லேண்டை மீட் எடுக்கிறதுக்காக நான் வழக்கு வந்து தொடர்ந்துருக்கேன். ஸோ அந்த வழக்கு கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. ஸோ அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியில் மேற்கொண்டு எந்த ஒரு சேலும் நடைபெறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து இந்த டிபி ஆக்டில் lis பெண்டன்சி போடுறாங்க. இப்போ அடுத்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த Injunction ஆர்டர் வாங்கிடுறாரு. ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, அந்த வழக்கு வந்து இனிஷியலாக வந்து சப்கோர்ட்டில் நடக்குது. அண்ட் then வந்து அங்கே தான் தீர்ப்பு கொடுக்குறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டி இந்த Injunction ஆர்டரை ரத்து பண்ணுறாரு. ஹைகோர்ட்டில் வந்து அப்பீல் போகும். அப்பீல் வந்து பண்ணி இப்போ ஃபைனலாக அடுத்த ப்ராப்ளம் என்னன்னா, இந்த Injunction ஆர்டரை ரிஜெக்ட் பண்ண முடியுமா? Second question. Once high court வந்து தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தபடியாக நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் இந்த வழக்கை வந்து கொண்டு போக முடியும். அதே மாதிரி இந்த பெட்டிஷனரும் வழக்கை வந்து சுப்ரீம் கோர்ட் கொண்டு போகிறாரு. இப்போ ஃபைனல் கொஷின் என்னென்னா, ஒரு நம்ம doctrine ஆஃப் இந்த lis பெண்டன்சியே வந்து எதுக்காக ஃபைல் பண்ணுறோம்? ஒரு வழக்கு வந்து நிலுவையில் இருக்கும்போது அந்த ப்ராப்பர்ட்டி வந்து சேல் பண்ணக்கூடாது. நான் சேல் பண்ணுவேன், இன்ட்ரீம் ஆர்டர் வாங்கியிருக்காரு ஹைகோர்ட்டில் அந்த ஆப்போசிட் பார்ட்டி, எனக்கு வந்து சேல் நடக்கணும், இதுக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு அந்த ஆர்டரை ரத்து பண்ணுறாங்க. இப்போ இந்த ரத்து பண்ணுற அதிகாரம் இருந்தாலும் திரும்பவும் இதை கேன்சல் பண்ணி அவங்களுக்கான உரிமையை வந்து கொண்டு வர முடியுமான்றது அடுத்த கொஷின். ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் இந்த பார்ட்டி வந்து வழக்கை வந்து தொடர்றாரு. ஏற்கனவே ரத்து பண்ண ஹைகோர்ட்டால் ரத்து பண்ண அந்த பர்டிகுலர் வழக்கை வந்து திரும்பவும் வந்து ரீஇன்ஸ்டேட் பண்ணணும், இவருக்கு வந்து அந்த அப்ரூவல் கொடுக்கணும்னு ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு வந்து திரும்பவும் வந்து விசாரிக்கப்படுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் சுப்ரீம் கோர்ட் இந்த Injunction ஆர்டரை வந்து கிராண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க என்ன வந்து குறிப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிஸ் பெண்டன்சியோட பிரைமரி பிரின்சிபலே ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அந்த வழக்கில் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் நடக்கக்கூடாது. Because வந்து அந்த பர்டிகுலர் வழக்கோட முடிவு ஜட்ஜ்மெண்ட் வந்தால் தான் அதுக்கு யாருக்கு உரிமை இருக்குன்றதே தெரியும். அப்படி இருக்கும்போது தான் அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்ண முடியும். ஸோ இந்த இன்ட்ரீம் ஆர்டர் ஒரு வேலிடான ஆர்டர், இதை வந்து யாருமே வந்து ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஸோ இதை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆர்டர் கிடையாது, unless until the complete judgment வந்து இஷ்யூ பண்ணுற வரைக்கும் சொல்லி அவங்க வந்து இந்த ஆர்டரை ரீஇன்ஸ்டேட் பண்ணி திருப்பி திருப்பி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இந்த லிஸ் பெண்டன்சியோட டீட்டெயில் வந்து புரிஞ்சிருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஒரு வழக்கு ஒருவேளை உங்களுக்கு நிலுவையில் இருக்குது, அப்போ அந்த டைமில் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து யாருக்கு சொந்தம் அப்படின்றது நீதிமன்றத்துலேருந்து ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி அப்போசிட் பார்ட்டியோ இல்லை வேறு நபர்கள், அதாவது பார்ட்டின்ற சொல்லக்கூடிய அட்டார்னி யாராச்சும் ஒருத்தர் அதை சேல் பண்ண முயற்சிக்கிறாங்க, நீங்கள் வந்து அதை ஸ்டாப் பண்ணணும்னு சொன்னால் இந்த பெட்டிஷனை வந்து நீதிமன்றத்தில் ரைஸ் பண்ணி இன்ட்ரீம் ஆர்டர் வந்து வாங்கலாம். ஸோ அதுதான் இதற்கான மெயின் சப்ஜெக்ட். ஸோ நம்ம சேனலில் கேட்டிருக்க நபர்களும் இந்த டவுட்டை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் பேசிக்கான வீடியோ. ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா வேணால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.